ரெண்டு நாளாகவும் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள்.
ம் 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 ம்
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார்.
ம் ம்
நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
இப்போ இதுக்கு முந்தின அதிகாரத்தை நீங்க வாசிப்பீர்களே ஆனால் இந்த ஆசா ராஜாவுக்கு எதிராக ஒரு யுத்தம் வருது. தேவனுடைய கிருபையினால ஜெயம் பெறுறாங்க. அவ மறுபடி அந்த ராஜ்யத்திற்கு யுத்தங்கள் வரக்கூடாது. தாவீதின் நாட்கள்ல யுத்தம் இருந்துச்சு, ஆனா சாலமோனின் நாட்கள்ல சமாதானத்தை தேவன் கொடுத்தார். அப்ப அதே போல இந்த நாட்கள்ல சமாதானம் இருக்க வேண்டுமே ஆனால் உங்களுக்குள்ள உங்க நாட்டுக்குள்ள தேவன் விரும்பாத காரியம் இருக்கக்கூடாது. விக்கிர ஆராதனை இருக்கக்கூடாது, தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் எடுத்து மாத்துங்க என்று சொல்லி இங்கே தேவனுடைய தீர்க்கதரிசியை தேவன் அனுப்புறார். அதே ஆசா செவி கொடுத்து என்ன செய்யறான்? விட வேண்டியதெல்லாம் விடுறான். நீங்க தான் தேவனை விட்டு விட்டு போனீங்க, நீங்க அந்த தேவன் பக்கத்துல சேருங்கன்னு சொல்லி வாசிங்க.
கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருந்த கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து,
ம். அடுத்து நீங்க புதுப்பிக்கணும். எதை புதுப்பிக்கணும்? ஒரு ஜெபஜீவியம் இருந்திருக்கும், ஒரு உணர்வுள்ள ஜெபம், உடைந்த இருதயம் உள்ள ஜெபம், ஒரு கண்ணீரான கண்ணீரோடு உள்ள ஜெபம், தன் நிலைமை உணர்ந்து ஒரு ஜெபம் பண்றீங்க தெரியுமா? தேவனோடு ஒரு உறவை ஏற்படுத்துற ஒரு ஜெபம் இருக்கு தெரியுமா? அந்த ஜெபத்தை புதுப்பிக்கணும். இப்போ வேதவசனம் வாசிப்பீங்க. எதுக்கு? என் அம்மா சொல்லிச்சு, என் புருஷன் சொல்லிச்சு, என் மனைவி சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வசனம் எடுத்து கட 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 கடன்னு வாசிக்கிறது. சில வீட்டெல்லாம் குடும்ப ஜெபத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எது சின்ன இருக்கிறதுல சின்ன சங்கீதம் அதான் எடுத்து வாசிப்பாங்க. ஏன்? சீக்கிரம் தூங்க வேண்டாமா, சீக்கிரம் சாப்பிட வேண்டாமா, என்னைக்கு இவ்வளவு போல எடுத்து ஒரு வாசிப்பு. புதுப்பிங்க. எப்படி புதுப்பிங்க? பண்ணுற ஜெபம் தேவன் கேட்கத்தக்கவாறு அந்த உங்க ஜெப ஜீவியத்தை புதுப்பிங்க. வாசிக்கிறீங்களே அதை தொடர்ச்சியாக தெளிவாக நிதானித்து வாசித்து அந்த வேத வசனம் எனக்கு என்ன சொல்லுது நீங்க வாசிக்கிறீங்களா? வாசித்து முடிச்சுனா எப்பா திருப்தி, இன்னைக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை வாசித்துட்டேன், அதுல ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். நாகூம் ஒன்றாம் அதிகாரம், மத்தேயு ரெண்டாம் அதிகாரம், உள்ள என்னது இருக்கு? அப்ப எப்படி வாசிக்கிறிய? கேட்டா பதில் சொல்லு. என்ன கேள்வி? இன்னும் வேதம் வாசியா? ஆமா வாசித்தனே, முடிஞ்சு. என்ன வாசனை கேட்டா ஒன்னும் சொல்ல தெரியாது. உடனே உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் அப்படி அங்க அடிச்சு விடுறது, ஏதாவது ரெண்டுன்னு அடிச்சு விட்டுறது. இன்னைக்கு இதே படிச்சேன்னு கேட்டா பதில் வராது. ஏன்னா இன்னைக்கு படிச்சது ஏதோ ஒண்ணு படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்காது. அப்ப புதுப்பீங்க, நீங்க படிக்கிறத புதுப்பீங்க, நீங்க ஜெபிக்கிறத புதுப்பீங்க. எப்படி புதுப்பிக்கணும்? எனி காரணத்தோட படிங்க, புரிந்து படிங்க. வாழ்க்கை மாறணும், வாழ்க்கை பரிசுத்தம் அடையணும், சாட்சியா ஜீவிக்கணும். அப்படி நீங்க படிங்க. பதினொன்னாம் வசனம்.
தாங்கள் கொள்ளையிட்டு ஓட்டிக்கொண்டு வந்தவைகளில் அந்நாளிலே எழுநூறு மாடுகளையும் ஏழாயிரம் ஆடுகளையும் கர்த்தருக்கு பலியிட்டு தங்கள் பிதாக்களின் தேவனாகிய
பலியிட்டு போதும். அப்போ முதல்ல அகற்றணும்னு சொன்னேன், பலிபீடத்தை புதுப்பிச்சாங்கன்னு சொன்னேன். அப்போ உங்க வாழ்க்கையை புதுப்பிங்க. அடுத்து பலியிடணும். இப்ப ஜெப ஜீவியம் நீங்க ஜெபம் பண்ண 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 இருதயம் சுத்திகரிப்பு அடைஞ்சிட்டே இருக்கும். ஜெபம் பண்ண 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 நீங்க தேவனோடு உள்ள நெருக்கம் அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ இனி நான் இல்லைங்கிறதான ஒரு பலிக்குள்ள வந்துருவீங்க. பலியிட்டு கர்த்தருக்கு பலியிட்டு, இங்க ஆட வேண்டாம் மாட வேண்டாம். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண வேத வசனத்தை உணர்ந்து புரிஞ்சு தெளிவாக தம் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டிய எண்ணத்தோட கருத்தாக படிப்பீர்களே ஆனால் புதுப்பிக்கப்படுவீங்க. அப்போ உங்களோட ஆவி ஆத்ம சரீரத்தை தேவனுக்கு என்று பலி கொடுப்பீங்க.
அந்த ஜீவியம் எப்படி மாறணும்? தேவனுக்கு பிரியமான காரியம் மட்டுமே இருக்குமே தவிர பாவம் அங்க இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க மாறணும். அடுத்தது இது எதை நோக்கி உங்களை கொண்டு வரணும்னா, இனி நான் அல்லங்கிறதான ஒரு வாழ்க்கைக்குள்ள, இனி நான் அல்ல. பவுல் அப்போஸ்தலர் சொல்றார், தேவனுடைய அந்த அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அது உபத்திரவமோ நிர்வாணமோ அடியோ உதையோ உபத்திரவம் எதுவானாலும் சரி, அந்த அளவுக்குள்ள ஒரு உறவுக்குள்ள வந்துருவீங்க. என்ன ஆனாலும் சரி, நீங்க நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணுவதில்லை, அந்த லெவலுக்குள்ள நீங்க வருவீங்க. உயிரே போனாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள நீங்க வந்தா மட்டும்தான் ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். மெய் சமாதானத்தை தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார்.